ஹதீஸ் 65. அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மடல் எழுதும்படி கூறினார்கள் அல்லது எழுதிட நாடினார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவர்கள் எந்த மடலையும் முத்திரையிடப்படாமல் படிக்க மாட்டார்கள் என்றும் சொல்லப்பட்டது. உடனே வெள்ளியில் ஒரு மோதிரம் செய்தார்கள். அதில் பொறிக்கப்பட்டிருந்த வாக்கியம் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கையில் அம்மோதிரம் இருக்கும் நிலையில் அதன் பளிச்சிடும் வெண்மையை இப்போதும் நேரில் நான் பார்த்து கொண்டிருப்பது போல் இருக்கிறது. இந்த நபி மொழி அறிவிப்பவர்களில் ஒருவரான ஷோபா கூறுகிறார்கள், எனக்கு இதனை அறிவித்த கதாதா அவர்களிடம் அதில் பொறிக்கப்பட்டிருந்த வாக்கியம் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்றிருந்தது என்று உங்களிடம் யார் கூறியது என்று கேட்டேன். அதற்கு அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தாம் கூறினார்கள் என்றார்.